கறி தாளிக்கிறேன். என்ன கறி?
என்ன கறி?
பீன்ஸு, கேரட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி வேக வச்சு வச்சுருக்கேன். இது தாளிக்க போகிறேன். ரொம்ப ஈஸி. கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகா, தேங்காய் எண்ணெயில் கொஞ்சமாக பெருங்காயப்பொடி, நிறைய வேண்டாம், கொஞ்சமாக பெருங்காயப்பொடி. இப்போ நான் வேக வச்ச பீன்ஸு கேரட்டை இதில் சேர்த்துட்டேன். இதுக்கு தேவையான உப்பு, இதுக்கெல்லாம் ரொம்ப உப்பு தேவையில்லை, கம்மியாக போட்டால் போதும். தேவையான உப்பு கம்மியான இல்லை, நான் கம்மியாக போடுவேன். அடுத்தது கொஞ்சமாக சர்க்கரை சேர்த்துப்பேன். ஏன்னா அந்த கேரட் போட்டிருக்கோம் இல்லையா, அது வந்து ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ஸ்வீட்டாக இருக்கும். பட் நம்ம கொஞ்சோண்டு சர்க்கரை ஆட் பண்ணிட்டோம் அப்படின்னாக்கா நல்லாவே இருக்கும் கறி. குழந்தைகளுக்கெல்லாம் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும், டப்பாக்கு நல்லாயிருக்கும். சப்பாத்தி, பூரி, சாப்பாடு எல்லாத்துக்கும். அதையும் தவிர இது வந்து ஒரு weight loss recipe, diabetic friendly, weight loss friendly, எல்லாத்துக்கும் பேலியோ டயட்டு அப்படின்னு கூட சொல்லலாம். இப்போ வந்து இதில் நான் என்ன ஆட் பண்ணணும்?
தேங்காய்.
தேங்காய். பார்த்தியா, மறந்து போச்சு பாரு. தேங்காய் ஃபைனலாக தேங்காய் ரொம்ப வதக்க வேண்டாம். தேங்காய் போட்டு இல்லாட்டி எண்ணெய் பிரியும். தேங்காய் எவ்வளோ வேணுமோ அவ்வளோ போட்டுக்கலாம். தேங்காய்லாம் நல்லா சேர்த்துக்கணும். அவ்வளோதான் நம்மளோட சூப்பர் டூப்பர் கறி. இதில் வந்து கொத்தமல்லி தழை தூவிக்கிறதுனா தூவிக்கலாம், அவ்வளோதான். மற்றபடி சூப்பராக. இன்னும் கொஞ்சம் கூட தேங்காய் ஆட் பண்ணலான்னு நினைக்கிறேன். இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணுவோம். அவ்வளோதான். கேரட்டு பீன்ஸு கறி இன்ஸ்டண்ட்டாக சூப்பராக ரெடி ஆகிடுது. இந்த கேரட்டு பீன்ஸை வந்து நான் பொடி பொடியாக கட் பண்ணி கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி குக்கரில் போட்டு கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டு ஒரே விசில் முடிஞ்சுது. எல்லாமே வந்து மினிட்ஸில் பண்ணுற சமையல் தான் நம்மளோடது. இந்த வேலைக்கு போடுறவங்களுக்குலாம் ரொம்ப ஈஸியாக இருக்கும். குக்கர் வாங்கி வச்சுக்கோங்க. குட்டி குக்கர், 1.5 லிட்டர், 1 லிட்டர், 2 லிட்டர் அந்த மாதிரி குக் அண்ட் சர்வ் மாதிரியே கிடைக்கிறது. நான் வந்து இன்றைக்கி வந்து இந்த குக்கரில் தான் வந்து கீரையும் இதில் தான் வேக வச்சேன். 1.5 ஸ்டார் குக்கர் இதில் தான் வேக வச்சு வச்சுருக்கேன். இன்னும் தாளிக்கணும் கீரையும். அவ்வளோதான், இது முடிஞ்சிடுது. இதை கொஞ்சோண்டு மூடி போட்டு மூடி எல்லாம் செட் ஆகிறதுக்கு சிம்மில் வச்சிட்டோம்னாக்கா அவ்வளோதான், முடிஞ்சது. சூப்பரான நம்மளுடைய கேரட்டு பீன்ஸு கறி ஓவர்.